நான் உன்னை விரும்பல, உன் மேல ஆசைப்படல, நீ அழகா இருக்கன்னு நினைக்கல. ஆனா இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமா இருக்கே.
என்னடா ரோனி இது? இதெல்லாம் என்ன பழக்கம்டா? அப்படியே அடிச்சுன்னு வச்சுக்கோ, லூசரா நீ. இதெல்லாம் பண்ண முடியாது. சின்ன பையன்டா நீ, என்னை விட. புடி.
நீங்க எனக்கு வேணும்க்கா. வாங்க.
வேணும் வாங்கக்கா, வேணுமா? வாங்கக்கா வேணுமா?
போடுற.
என்ன சாக்லேட்டா? கடையில் வாங்குற சாக்லேட்டா? வாங்கக்கா வேணும்க்கான்னு சொல்கிறேன்.
அக்கா
என்னடா இது?
எவ்வளோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக்டா. நான் என்னென்ன எழுதியிருக்கான்னு பாரு. என்ன ரொம்ப ஆ ஆ என்ன இடத்துல டியூஷன் போகிற?
ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா?
இல்லை ரொம்ப தப்புடா. எங்கே அந்த லவ் லெட்ரு? இல்லை ஃபுல்லாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக்.
அக்கா அக்கா அந்த டீச்சர் பார்த்தீங்கன்னா அக்கா அந்த டீச்சர் பார்த்தீங்கன்னா
இப்படி தான் டியூஷனில் சொல்லி தராங்களா? இப்படி தான் டியூஷனில் சொல்லி தராங்களா?
டேய், அங்க இதெல்லாமா சொல்லி தர்றாங்க?
ஆ மொக்கையா இருக்காங்கக்கா. நீங்கள் உங்ககிட்ட டியூஷன் வரேன் நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே, நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே.
எப்படி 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 எப்படி?
பாய் டி, பாய். ஹலோ, எங்கடா இருக்க? ஆ சீக்கிரமா வா. சரி ஃபாஸ்ட்டாக வா, சரியா? வெயில் வேறு அடிக்குது, வெளில வந்துட்டேன். ம் சரி, நிஜமாவே தானே நிற்கிறேன். வாடா, வந்தோடனே வண்டியில் ஏறிடுவேன். ம் சரி, பாய் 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 பாய். ஏ ஹாய்டா, என்ன ஹீரோ மாதிரி இருக்க, கூலர்லாம் போட்டு மாசா இருக்க.
ஆமாம் அக்கா, உங்ககிட்ட ஒன்று பேசணும்க்கா.
சொல்லு சொல்லு, பேசு, சொல்றா.
உங்கள் இன்ஸ்டாகிராம் போஸ்ட்லாம் சூப்பராக இருக்குக்கா.
விஷம் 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 விஷம்.
தேங்க்யூடா. நீ பார்த்துட்டு தான் இருக்கியா? ஃபாலோ பண்ணுறியா? லைக் பண்ணு சரியா?
ஆ ஃபாலோ பண்ணுறேன்.
லைக் பண்ணு சரியா?
ஆ ஃபாலோ பண்ணுறேன்.
கூச்சமே இல்ல.
என் தம்பி வர நான் போட்டா?
அக்கா I love யூக்கா.
ஐயோ I love you Doda. முட்டில போட்டு கொடுக்குற சல்லண்டா நீ. இது என்னது?
அக்கா நான் உங்களை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஆ
உங்க நினைக்கிறேன் பொண்ணு கேட்க வரட்டுமா?
என்னடா ரோனி இது? இதெல்லாம் என்ன பழக்கம்டா? அப்படியே அடிச்சுன்னு வச்சுக்கோ, லூசரா நீ. இதெல்லாம் பண்ண முடியாது. சின்ன பையன்டா நீ, என்னை விட. புடி.
நீங்கள் எனக்கு வேணும்க்கா. வாங்க
வேணும் வாங்கக்கா வேணுமா? என்ன வாங்கக்கா வேணுமா? என்ன
போடுற.
சாக்லேட்டா? கடையில் வாங்குற சாக்லேட்டா? வாங்கக்கா வேணும்க்கான்னு சொல்கிறேன்.
அக்கா, நீங்கள் தாங்க்கா வேணும், எனக்கு தெரியாது.
டேய் லூசு, நான் உங்க அம்மாட்ட சொல்கிறேன் வா.
அக்கா நான் வர மாட்டேன், நான் உங்களை கல்யாணம் பண்ணணும்.
வரணும் நீ. என்ன கல்யாணம் பண்ணுமா? உங்க அம்மா கிட்ட வந்து சொல்றேன் வா. இவன் வேற போனே எடுக்க மாட்டான், எங்க போய் தொலைஞ்சானே தெரியல. டேய் லூசு, ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேன், பைத்தியம்.
ஏய் ஏய் ஃப்ரெண்டு கூப்பிட்டு இருந்தா போயிருந்தேன். சரி வாடி போலாம்.
மூஞ்சி
ஏய் என்னடா அருணி, என்ன என்ன பண்ற இங்க?
ம் இந்தா போடா லூசு.
இங்க ஆ ஏய் என்ன பண்ணலாம் குழந்தை அடிக்கிற?
அவன் கிட்டே கேளு, குழந்தை மாதிரியாடா பண்றான்.
என்ன அது?
கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க.
டேய் என்ன பண்ணுமா? என்னடா வயசாகுது?
என்னடாப்பா வாய்ஸ் உனக்கு? ஆ?
டேய் என்னடா வளர்றியா? என்ன இது லெட்ரு? யாரு குத்து? யாரு?
அக்காவுக்கு நான் லவ் லெட்டர் எழுதினேன்.
டேய் அக்காக்கா? என்னடா இது?
எவ்வளோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக்டா. நான் என்னென்ன எழுதியிருக்கான்னு பாரு. என்ன ரொம்ப
ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா?
என்னடி வாய்ஸ் இது?
குழந்தை கொடுக்குறான். டேய் அதெல்லாம் தப்புடான்னு சொல்லாம ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா?
இல்லடா தப்பு தான்டா. ஆனா அவன் என்கிட்ட வந்து இப்பவே கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றான்டா. அவங்க அம்மா கிட்ட வான்னு சொன்னா வர மாட்டானா?
இப்போ டேய்
நீங்கள் போங்க, நான் அக்கா கிட்ட பேசிட்டு வரேன்.
டேய் அது போங்கண்ணாவா?
ஓ என்னடா இவன் உன் முன்னாடி உங்களை போங்கடா நான் பேசிட்டு வரேன்னு சொல்றான்.
என்னடா டேய், என்ன வயசாகுது? அவன் குழந்தை அப்படிதான் இருப்பான். சும்மா விளாட்றான் பல அவன், சும்மா விளாட்றான், சும்மா விளாட்றான் அவன் குழந்தை.
குழந்தை அப்படிதான் இருப்பான்.
அண்ணா நான் சும்மாலாம் சொல்லலைண்ணா, நிஜமாலுமே நாளைக்கு நாளைக்கு வீட்டுக்கு பொண்ணு கேட்க வரேன்.
டென்ஷன் ஆயிடுவான்டா, வாடா கிளம்பா.
பொண்ணு கேட்க டேய்
என்னடா இவன் பொண்ணு கேட்க வரேன்னு சொல்றான்.
இது பொண்ணு கேட்க வரியா?
ரோனி இது ரொம்ப தப்புடா ரோனி, யார்கிட்ட இதெல்லாம் கத்துக்கிற? ரொம்ப கெட்ட பையன் ஆயிட்டேன், நான் மட்டும் உன்கிட்ட பேச மாட்டேன். நீ வாடா நம்ம போலாம்.
ரோனி
அவன்கிட்ட லெட்டர் அவனே கொடுத்துரு. நானும் யாரோ சின்ன பொண்ணு வேற யாருக்காரும் எழுதிருப்பான்னு பார்த்தா எனக்கு எழுதியிருக்கான்.
அக்கா எங்கக்கா போறீங்க?
வா போலாம்.
என் லவ் லெட்டர் வாங்கிட்டு போங்கக்கா.
டேய் போடா போடா.
அடிச்சுன்னு வச்சுக்கோ, அதெல்லாம் வாங்க முடியாது போடா. உன் ஏஜ்ல இருக்க பொண்ணு பார்த்து கொடுடா.
அக்கா நீங்கள் மட்டும் என் லவ் லெட்டர் வாங்கலைன்னா நான் வண்டியிலேருந்து குதிச்சு செத்துருவேன்.
டேய் வண்டியில குதிச்சு செத்துருவான்.
டேய் வேண்டாம்.
நான் வண்டியில இல்லையடா. அவன் என்னடா எதுதோ பேசிட்டு இருக்கான்.
டேய்
அண்ணா அண்ணா எனக்கு தெரியாது, நான் சாமண்ணா, நீங்கள் அக்காவை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க,
டேய் ஏத்திரடா,
கல்யாணம் பண்ணி டேய் போடா. என்னடா வயசாகுது உனக்கு?
இல்லைன்னா செத்துருவேன் வண்டியில்.
டேய் செத்துருவியா?
டேய் ஏத்திர போறடா, குழந்தை மாதிரி இருக்கான்.
என்னடி இவன் இப்படி பேசின்னு இருக்கான்?
நீ வேற. அதான் எனக்கும் ஒன்றும் புரியலடா.
இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுடா, போடா.
நான் நான் விடவே மாட்டேண்ணா. அக்கா நீ வேணும்.
ஐயோ என்னடி இவன்? சரி ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு, போடா இரு வரேன்.
அதான்
அண்ணா சாமண்ணா நீ என்ன வேணாலும் கேளுண்ணா. எங்கள் அப்பா கிட்ட எங்கள் அப்பா எங்கள் வீட்டிலேருந்து கூட பணி எடுத்து தரேன்.
என்ன வேணாலும் கேட்ப, தரணும்.
ஆ தரேண்ணா தரேண்ணா.
பத்தாயிரம் ரூபா தரியா?
டேய் என்னடா என்னடா நீ ஒரு தம்பி, எனக்கு
தர.
அக்காவை கல்யாணம் பண்ணி
ஏய் இரு, ஏய் இரு, பத்தாயிரம் ஏய் பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா தருவியாடா?
தம்பி மாதிரியாடா பிஹேவ் பண்ற? பைத்தியம் நீ போடா வண்டியில. லூசு. பத்தாயிரம் தருவியா?
தருவேண்ணா, அக்காவை மட்டும் கல்யாணம் பண்ணி வைங்க.
டேய் லூசு, நீ சின்ன பையன்டா, இருபத்தி நாலு வயசா எரும மாடு, இதுக்கே இன்னும் கல்யாணம் நடக்கல.
ஏய் குழந்தை தாண்டி கொடு கொடு. சரி சரி வாங்க, சேர்த்து வைக்கிறேங்க வாங்க. பத்தாயிரம் ரூபா தரணும்.
நீ சேர்த்து வைப்பியா?
ஆ பத்தாயிரம் தருவேன்.
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
பைத்தியம் ஆயிட்டாடா. பத்தாயிரம் ரூபாய்க்காக ஒரு அக்காவை போய் வெக்கமா இல்ல?
ஏய் குழந்தை தானே அவன்.
போடா லூசு.
சாமண்ணா நீ மட்டும் சரி, நீ மட்டும் இல்லைன்னா மாடியிலேருந்து குதிச்சிருவாண்ணா.
டேய் மாடியில் வச்சிருவியா? அதெல்லாம் வேணாம், நீ பத்தாயிரம் ரூபா தரியா?
அட்வைஸ் பண்ணி டேய்
தரேன்.
நான் சேர்த்து வச்சு.
அட்வைஸ் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணாதன்னு சொல்லுவேன்னு பார்த்தா அவ கூட சேர்த்து பத்தாயிரம் ரூபாய் கேட்டுட்டு இருக்க.
ஏய் இரு.
மானம் கெட்டவனே.
ஆ
ஏய் முட்டி போட்டு ப்ரப்போஸ் பண்றா.
அக்கா I love you.
நீ ஒரு நிமிஷம் இருடா, உன்னை கொன்னுடுவேன்.
ஏய் ஏய் குழந்தை, ஏய்
நியாயப்படி பார்த்தா நீ தானே முட்டி போடணும். அவனை மாதிரி முட்டி போட்டு கை தூக்குடா எருமை மாடு.
ஏய் போ.
மூஞ்சி பாரு பண்ணி.
ஏய் குழந்தை தானே அவன்.
அதான் குழந்தைக்கு புத்திமதி சொல்றேன்னா குழந்தைகிட்ட இருந்து திருடுறான்னு பாக்குற காசை.
அவன் எவ்வளோ எவ்வளோ சின்சியராக வந்து இங்கே இங்கே வே எவ்வளோ சின்
என்ன இடத்துல டியூஷன் போற? இல்ல ரொம்ப தப்புடா. எங்க அந்த லவ் லெட்டர்? இல்ல ஃபுல்லா ஸ்பெல்லிங் மிஸ்டேக்.
அக்கா அக்கா அந்த டீச்சர் பார்த்தீங்கன்னா அக்கா அந்த டீச்சர் பார்த்தீங்கன்னா
இப்படி தான் டியூஷன்ல சொல்லி தராங்களா? இப்படி தான் டியூஷன்ல சொல்லி தராங்களா?
டேய், அங்க இதெல்லாமா சொல்லி தர்றாங்க?
ஆ மொக்கையாக இருக்காங்கக்கா. நீங்கள் உங்ககிட்ட டியூஷன் வரேன் நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே, நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே.
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ. ஆறு கடலில் சேரும் அந்த இடம்.
என்னடா இவன் நைட் ரொம்ப மொக்கையா இருக்காங்க என்கிட்ட.
மொக்கையா இருக்காங்களா டீச்சர்? நம்பர் இருக்கா டீச்சர் நம்பரு?
இவன் அதுக்கு கூட வெக்கமா இல்லையாடா?
ஏய் நான் டியூஷன் போக போகிறேன் அவன் டீச்சர் கிட்ட.
அவன
இங்கே வா நீ.
இது நாய் படிக்கவே இல்லை, இது யார்கிட்ட டியூஷன் போக போகுது?
சரி சரி ஏய் இரு, நீ உங்ககிட்ட டியூஷன் போ, ஆனால் உங்கள் மேம் கிட்ட என்ன சேர்த்து விட்டுறியா டியூஷனுக்கு?
ஆ சரிண்ணா.
டேய் இது என்னடா டீலிங்?
பத்தாயிரம் கொடுத்துடணும்.
அசிங்கம், வெக்கமா இல்லையாடா உனக்கு?
ஆ சரி.
சீ போடா வீட்டுக்கு போடா, ஃபர்ஸ்ட் கிளம்பி சப்போர்ட்டுக்கு வரேன்.
ஏய் இரு இரு, அந்த அந்த ஏய் அந்த டீச்சர் நம்பர் கொடு.
சீ நீ நம்பர் கொடுத்தா உன்னை அடிப்பேன், நம்பர் வாங்க அடிப்பேன். ரெண்டு பேரும் போங்கடா. அடிப்பேன்டா, ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போ கிளம்பி.
ஆயிஷாக்கா உங்கள் நம்பர் தாங்க, நைட்டு வீடியோ கால் பண்ணுறேன். நைட்டு வீடியோ கால் பண்ணுறேன்.
என்னடா இவன் நைட்டு வீடியோ கால் வர ஒன்பது மணிக்கு மேல டியூஷன் வரேன்னு சொல்லிட்டு இருக்கான்.
விடு, வீடியோ கால் தானே? ஏய் விடு, வீடியோ கால் தானே?
அதுக்கு அதுக்கு சப்போர்ட் பண்ணுவியா?
நம்
சப்போர்ட் பண்ணுவியா? வெக்கமா இல்ல? ஒரு சொந்த அக்காவுக்கு போய் இப்படி பண்ணிட்டு இருக்க. எருமை மாடு. வாடா நம்ம கிளம்பலாம், வீட்டுக்கு போலாம். போடா, போய் வண்டி எடுறா, போடா.
அக்கா வாங்கக்கா, அக்கா
டேய், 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 கூட்டு போறேன்,
ஏய் போ, போயிட்டு வா, போயிட்டு வா.
வாங்கக்கா, அக்கா வாங்கக்கா,
போயிட்டு வா.
ஏன்
டேய்
அக்கா வாங்கக்கா,
பத்தாயிரம்.
பிச்சி, வண்டி எடுறா, நம்ம கிளம்பலாம்.
அக்கா வாங்கக்கா.
பைத்தியம் லூசு. டேய் உன்னை சத்தியமா அடி பண்ணா கை வலிக்குதுடா, என்ன விட்றா.
அக்கா நிஜமாலுமே I love you அக்கா, I love யூக்கா, நான் விடுங்க அக்கா.
ஏய், டேய், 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 காலை இழுத்துட்டு போறான்டா, டேய், டேய்.
I love you
அடச்சி படுத்தே விட்டான் ஐயா.
கீழே விழுந்துருவேன்டா.
அக்கா, I love யூக்கா, அக்கா I love யூக்கா, அக்கா I love யூக்கா, அக்கா I love யூக்கா.
டேய், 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 சரி, நானே வரேன்டா, நானே வரேன்டா, காலை விட்றா. டேய், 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 என்னடா பண்றீங்க என்ன ரோட்ல? பைத்தியங்களா? சீ, போங்கடா, லூசுங்களா, கொன்னுடுவேன். வர முடியாது.